இந்த சினிமாவில் ஆபத்தாண்டவன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவங்க அப்பா அந்த பெயர் எடுத்திருக்காரு பெரிய ரஜினி சார் மாதிரி பெரிய ஆளுகளுக்கும் படம் பண்ணுவார் காசே இல்லை ஏதோ கஷ்டப்பட்டு இப்போ தான் சிரமப்பட்டு பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் தேவா சார் வந்து எதுவுமே பேசிக்காமல் கூட்டுறதை கொடுங்க முடிஞ்சதை பண்ணுங்கள் இல்லை பரவாயில்லன்னு பண்ணுவார் அந்த வழியில் ஆபத்தாண்டவனாக இன்னைக்கு ஸ்ரீகாந்த் தேவா எடுத்துருக்காரு ஸோ சின்ன தயாரிப்பாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து அவர் ஒரு திறமையாக பாடல்கள் பாடுறது மட்டும் இல்லை எல்லா விதத்துலேயும் அந்த உதவியாக இருக்கார் படத்தில் நடிக்கவும் செஞ்சுருக்காரு அங்கங்கே சாங்கில் அங்கங்கே வந்திருக்காரு சாங்கில் மட்டும் இல்லை நீ கேரக்டர்லேயே வரலாம் வந்து நடிக்கலாம் அவரு நாங்கள் பேசும்போது ஸ்ரீகாந்தே அவர்கள் பேசியது வழிமொழிக்கிறேன்னு சொல்லிக்கலாம்னு நினைச்சா என்ன அப்படின்னா எல்லாத்தையும் சொல்லிட்டாரு ஒருத்தர் விடாம ஒவ்வொருத்தர் பேரா ஒவ்வொருத்தர் பேரா சொல்லி சொல்லி எல்லாத்தையுமே பாராட்டி சொன்னாரு சோ ஆடவரிலிருந்து அண்ணாச்சியிலிருந்து எல்லாரும் அவங்க எல்லாம் எல்லாத்துக்கும் அவர் வந்து அவர் பாராட்டு சொல்லி சாதாரண சின்ன ஆளுகளை கூட பாராட்டு சொல்லி சொன்னார் அதையே சொல்லிக்கலாம்னு சொன்னேன் இப்போ இங்கே சினிமா ஆட்கள் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய பிறப்பாகர் அவர்கள் வந்திருக்காரு அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அவர் பேசும்போது நான் சிரிச்சுக்கிட்டேன் என்னென்ன ஸ்கேம் பற்றி அவர் பேசுனார் ஏன் சிரிச்சுக்கிட்டேன் அப்படின்னா தேர்தல் வரப்போகுது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம யாரா இருக்காங்களா வாங்காமல் இருக்க பேர் இருக்காங்க இது நினைக்கும் போது இதே ஒரு ஸ்கேம் தானே என்னன்னா அது அதுக்குள்ளே வந்து இப்போ எல்லாருமே வந்து இன்வால்வ் ஆகிட்டோம் அதுலேருந்து யாரும் ஒன்மே மாதிரி உள்ளே வந்து போகுதுக்கப்புறம் அதுலேருந்து யாருமே வெளியே போக முடியாத அளவுக்கு நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க சரி அதை பற்றி பேசணும்னா தேர்தல் நேரத்தில் அதை பற்றி பேசுகிறாங்கப்பா இதாக போகும் அதனால் அதை நடத்துகிறேன் இந்த ஸ்கேம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டாங்களே அதுக்கு என்னென்னா சாதாரண விட அதை பண்ணுறவனுக்கு மாதிரி மூள நிறைய வேணும் சாதாரண அளவு அதனால் பண்ண முடியறதில்ல இந்த சுமைக்கா முதல்ல ஆரம்பத்தில் பேசும்போது நல்ல ஒரு வாசகம் சொன்னாப்புல என்னென்ன ஏமாறுறது இருக்கிறதுனால ஏமாத்துறாங்களா இல்லை ஏமாத்துறாங்க இருக்கிறதுனால ஏமாறுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாப்பில் அதுதான் உண்மை ஏன்னா எல்லாரும் பண்ணுறது வந்து எல்லாருக்கும் வந்து ஈஸியாக பண்ணிட முடியும் அதுக்குன்னு ஒரு தனி மூல தானே என்ன அவங்க என்னென்னா நெகட்டிவ்ல போயிட்டாங்க பாசிட்டிவ்ல போயிருந்தால் அவங்க வேறு மாதிரி வந்திருப்பாங்க பாசிட்டிவ்ல போ நெகட்டிவ்வில் போயிட்டாங்க எனக்கு தெரி நான் பாகியால எல்லாம் எழுதும்போது ரொம்ப ஏதாவது கேள்விப்பதில் எழுதும்போது ஒன்று எழுதினேன் இன்றைக்கி நான் அதை வந்து ரொம்ப ரசிப்பேன் என்னென்னா ஒருத்தர் அப்போ தான் வர்றான் ஆஃபீஸுக்கு வந்தால் வந்தோடனே ஒரு மேனேஜரை வந்து பார்த்து வணக்கம் இன்றைக்கி தான் புதுசாக வேலைக்கு சேர்றேன் அப்படியா நல்லபடியாக பார்த்து செய்யு அப்படின்னா நான் செய்கிறேன் எனக்கு ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இருக்குது அது என்ன அப்படின்னா நான் போன யார் கிட்டே வந்தாலும் பெட்டு கட்டி முட்டாளாக்கிடுவேன் அது எனக்கு பெரிய கெட்ட குழந்தை இப்போ முட்டா கூட ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முட்டால் வாங்கிக்கிடுவேன் இப்படி நேருக்கு நேர் சொன்னால் அது கோபம் வர என்ன நீ முட்டால் வாங்கிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ வந்துடுது இல்லை இல்லை நான் முட்டாளை வாங்கிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் சும்மா இல்லைங்க நான் ஐம்பது ரூபா நீங்கள் நூறுரூவா வாங்கிக்கலாம் நான் ஆக்க கொடுத்துட்றேன் முட்டாள் நீங்கள் ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்தா போதும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசினா அவருக்கு ஒரு ஈகோ நூறுரூவாயை நான் அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்க சொல்லி எப்படி நீ ரெண்டு நிமிஷம் இந்த முட்டை பார்க்கலாம் அப்படி என்னால் உடனே வச்சோம்னா சார் உங்களை வலது ஆ வலது போகணுன்னா தொடையில் ஒரு மச்சம் முன்னாலேயோ பின்னாலேயோ தொடங்க அந்த இடத்துல ஒரு மீன் மச்சம் இருக்குது அப்படின்னா பணத்தை எடுத்து வை முதல்ல பணத்தை டேபிள் எடுத்து வைன்னு சொல்லிட்டு மீன் மச்சமா மீன் மச்சர் உடனே டே பேண்ட் கட்டிட்டார் கட்டிட்டு பாய்யா முன்னாடியே பாரு பின்னாலையும் பாருங்கள் தேங்க்ஸுங்கன்னா நூறுரூவா எடுத்து வச்சுட்டான் அப்புறம் உங்கள்னால எனக்கு முந்நூறுவா லாபம் அப்படின்னா என்ன அப்படின்னா இல்லை வந்து மேனேஜர் வந்து பேண்ட்டை கட்டி வைக்கிறேன் நான் அப்படின்னு வெளியே ஒரு நாலு பேருக்கு பார்த்துங்க இந்த ஜன்னல் வழியே பாட்டுருக்கான்னு பாருங்க அதனால் உங்களுக்கு நூறுரூவா தான் எனக்கு சேர்த்துருவேன் எனக்கு முந்நூறுரூவா எனக்கு யோசி இதுக்கு அவன் எவ்வளோ ரூம் போட்டு யோசிச்சுருக்கான் இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நினச்சி பார்த்தா ஒவ்வொன்றும் ஆச்சரியமாக இருக்கும் இந்த இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை எங்கே வெளியூருக்கு போனால் கூட இதில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறது டெக்னிக்கலாக ஏமாத்துறதுங்கிறது ஃபாரின் போயிருக்கிறோம் நான் அப்போ எங்களோட ஆர்டிஸ்ட் இறந்துட்டேன் மஞ்சள் விஜயகுமார் மொழி மஞ்சள் எங்கூட வந்துருந்தது பொண்ணுமா எல்லாருமே இருக்காங்க நாங்கள் ஒரு குரூப்பாக ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறோம் ஒரு ஏர்போர்ட்டில் வந்து நின்றுருக்கும்போது என்னமோ ஒன்று இது எடுக்கணும் பாஸ்போர்ட்டை இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மஞ்சுளா அவங்களுடைய பேகை ஓப்பன் பண்ணி ஷூ ஓப்பன் பண்ணி அது கூரில் இருந்து அந்த பாஸ்போர்ட் இதை எடுத்தாங்க எடுத்து போனாலும் எடுத்துகிட்டு திடீர்னு பார்த்தா பே அப்படின்னு ஒரு சவுண்டு எல்லோரும் ஷாக் ஆகிட்டோம் பேரம்னு அவங்க கற்றுனா எல்லாரும் திரும்பி பார்க்கறேன் ஒருத்தர் வயசான ஒருத்தர் பேனம் பேனம் அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லாம் கேட்கும் ஒரு பேனம் ஏர்போர்ட்னா அப்புறம் யாரும் ஒருத்தர் டிசைட் டிசைட் அப்படி இப்படின்னு எல்லாம் காமிச்சேன் அப்புறம் எல்லாம் அந்த சைடுன்னு சொல்லி அவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படி திரும்பினா மஞ்சள் ஐயோ அப்படின்றது என்ன அவங்க பேக் காணும் அந்த பேனம்னு சவுண்டு கொடுத்தானே அவனுக்கும் அவனுக்கும் டெக்னிக்கலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நான் அந்த சவுண்டு கொடுத்தா எல்லாரும் திரும்புவாங்க அந்த நேரத்தில் நீ பார்த்துக்கோன்னா யார் இந்த மாதிரி பரிசுல நகைல இப்போ இதெல்லாம் வச்சுட்டு வர்றாங்களோ அதை டெக்னிக்கலாக உடனே ஒரு சவுண்டு கொடுத்தோன்னு எல்லாரும் டைவர்ட் ஆகும் இல்லையா டப்புன்னு அவன் எடுத்துக்கிட்டான் அங்கே போய் கேட்டோம்னா அந்த முன்னால் இருக்கவங்ககிட்ட போய் போலீஸ் அவங்க அவங்க கேட்டோம்னா அவன் சொல்கிறான் இது தலைப்பு சொல்லிட்டான் நிர்வாகம் பொறுப்பு இல்லை நீ கேர்ஃபுல்லாக இல்லை இருந்துட்டா இத்தனை பெரிய க்ரௌட்டில் நான் இப்போ எங்கே போய் யாரும் போய் சுற்றி இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாரிவிட்டேன் எங்களுக்கு ஃப்ளைட்டு வேறு ஏன்னா ஒரு ஆள் வரலனா கூட ஃப்ளைட்டில் ப்ராப்ளம் எல்லாருமே டூரு ஒன்றாவே வந்து டிக்கெட் போட்டிருக்கோம் எங்களுக்கு அடுத்த ஊருக்கு போகிறது அது அடுத்த ஸ்டேட்டுக்கு போகிறது வந்து பெரிய இறங்கில ஆகிடுச்சு இதே மாதிரி இங்கேயாவது உணவு சரியில்லாம் வந்து போ நான் நியூயார்க் போயிருந்தேன் அப்போது ஏர்போர்ட்டில் இறங்கணுன்னே வெளியே போகும்போது அங்கே டாக்ஸி அப்படின்னு சொல்லி போட்டு அங்கே வந்து இதை போட்டிருந்தாங்க அதுக்குள்ளே என் இருந்தவர் வந்து ஒருத்தன் வந்து கூப்பிட்டுருக்கேன் டேக்ஸி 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 அப்படின்னு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன் நாங்கள் வந்து என் கூட இருந்தவர் வாங்க போகலாம் போகலாம் டைம் பண்ண வேஸ்ட் பண்ண வேண்டாம் இல்லை நாங்கள் எதுவும் போர்டு போட்டிருக்கான்னு நான் சொல்லிகிட்ருக்கறேன் அங்கே போகலாம் கேப்ஸுன்னு எதுவும் போட்டிருக்கேன் போகலான்னா இது ரெண்டே சார் நான் சார் அப்படின்னு அவர் ஏற்கனவே அம்பிக்காயில் அவர் போயிருக்கார் வந்திருக்காருன்னு கூட கூப்பிட்டு வந்திருந்தோம் நாலு பேர் போய் ஏறிட்டோம் அஞ்சு பேர் போய் ஏறி பண்ணி ஃபைவ் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போனால் போகும்போது அவன் வந்து ஏதோ ஒரு ஃபிஃப்டி டாலர்ஸ் ஃபிஃப்டி டாலர்ஸ்னே இப்போதான் ஐம்பது டாலர் தானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவன் கரெக்டாக தான் சொல்லியிருப்பான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏறிவிட்டோம் ஃபோன் ஒன்றையும் பனி வேற கொட்டிக்கிட்டு குழு அந்நேரத்துக்கு நெருப்பு மாட்டேன் போய் தபக்குன்னு காரில் ஏறி இறங்கிட்டோம் அங்கேருந்து ஹோட்டலுக்கு போனான் போய் இறங்க முன்னே ஃபிஃப்டி ஒன்று டாலர்ஸ் எடுத்து கொடுத்தோம்

என்னையா எப்படி சொல்றேன் அப்படின்னா இல்லை ஒரு ரூபா இந்த ஏன் வந்துடுறாங்க கொண்டு ஒரு அஞ்சாறு பேர் பக்கத்து இங்க வந்துடுவாங்க என்ன என்ன பண்றான் என்ன பண்றான் இதை பார்த்து பயந்து வேண்டாம் காசு கொடுத்துறோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி இது இங்க மட்டும் இல்லை அமெரிக்காவில் கூட இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கும் போது நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே பேசும்போது சவுதாமணி பேசிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப நல்லா பேசினாங்க அவங்களுக்கு கௌதமாரி வந்து அவர் ரொம்ப அக்ரையடித்து பேசினாரு என்னென்னா சின்ன படம் ஓடணும் அதுக்கு வந்து உங்களுடைய ஆர்டர் கூடலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சினிமா மேல ஒரு அக்கறையில் இருந்து பேசினார் அவர் சவுதா பண்ணி ரொம்ப சிறப்பாக தமிழில் ரொம்ப அழகாக பேசிட்டு இருந்தாங்க அப்புறம் சென்சார் அப்படின்னு சொன்னோன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் சென்சார் கொஞ்சம் ஓடமா இது மாதிரிலாம் இருக்கிறது கொஞ்சம் நல்லது தான் அப்படின்ட்டு நான் ஒரு படம் தூரில் நின்று வச்சேன் சென்சாருக்கு போனால் சென்சாரில் வந்து ஒரு கட்டு அப்படின்னாங்க என்னடா கட்டு இதில் ஒரு கட்டுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை ஒரு பாட்டில் வந்து சுலட்சராக நீங்களும் ஒரு பாட்டில் வந்து பக்கத்தில் ஓடி நிற்கும் போது அப்படி குதிங்கால் டக்குன்னு தூக்குற மாதிரி ஒரு ஷார்ட் வருது அதை கட் பண்ணணும் ஏங்க குதிங்கால் தூக்குறது என்ன இருக்கு இல்லை அது கிஸ் பண்ணுற மாதிரி மீனிங் கொடுக்குது யோ கிஸ் பண்ணுறத காட்ட முடியாது அதுதான் அந்த மீனை கொடுக்கறதுக்காக அதை வச்சுருக்கிறேன் இது ஏன் சாப்பிட்டு இல்லையா அது தொண்டு தொட்டு சின்ன ரொம்ப நாளாக கொடுத்துட்டு இருக்காங்க அதனால காலை தூக்குறது அந்த டீங்கன்னு அந்த ரதத்துக்கு தகுந்த மாதிரி அப்படி காலை தூக்குற மாதிரி காமிச்சிருக்கேன் இல்லை இல்லை அதை நீ தூக்கணும் கிஸ் பண்ணுற மாதிரி மறுபடியும் அதையே சொல்லிட்டு இருக்கேன் எனக்கு வேற ஒன்றுமே இல்லையே கட் பண்றதுக்கு அப்படின்னா அவர் கட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறதுக்காக எவ்வளோ இதாக வந்து இப்படி ஆர்கியூ பண்ணார் அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த மாதிரி இவங்கெல்லாம் பேசும்போது தான் தெரிய இவங்கள்லாம் இருந்தாங்கன்னா சினிமாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் காரண காரியத்தோடு தான் வைக்கிறாங்க இதுக்கெல்லாம் ஒரு ரீசன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகம் இந்த ஸ்கேனர்லாம் பார்க்கும்போது சினிமாவில் நம்மளும் வந்து ஏதாவது ஏன்னா பாக்கியாக படி படிக்கிறதில் வரும் சிலது வந்து நான் ரொம்ப ரசித்து கொண்டு வச்சேன் அது படத்துக்கு வைக்க யூஸ் பண்ண முடியல ஆனால் படத்தில் வந்து அதை வச்சு வடிவேலுக்காக அந்த காமெடி ஒரு படத்துக்காக யோசிச்சு என்னென்னா ஒரு ஹோட்டலில் வந்து வழியில் அவன் வெளியூர்லேருந்து எங்கேயாவது வெளியூர் போய் பிள்ளைக்கு போகணுன்னு சொந்த ஊர் இருக்குது ஒரு பொட்டி தகர போட்டிங்கிறது துணியெல்லாம் எடுத்து தகர பொட்டி கூட வருவான் வந்தால் ஒரு பிராமணா இருக்கப்பேன்னு ஒரு ஊரில் புது ஊருக்கு வந்தவன் வந்து பார்க்குறான் பிராமணாளுக்கப்பே அப்படி பார்த்தோன்னே அந்த போர் பட்டியல் வச்சுருப்பாங்க இல்லையா இட்லி தோசை அது இதெல்லாம் எவ்வளோ ஒன்று அப்புறம் இட்லி இருக்கிற செம் காசுக்கு ரெண்டு இட்லி சாப்பிடும் அவ்வளோதான் இட்லி எவ்வளோன்னு பார்க்குறாங்க அது ஏதோ ஒரு ரெண்டு ரூபா அப்படிங்கிற மாதிரி போட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் காஃபி ஒன்று சரி ஒரு ஒரு ரூபா அப்புறம் ஜோப்பில் காசு சரி மூணுரூவா நான் அதான் அது மூணுரூவா செலவு ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் கடையில் உள்ளே உட்காந்தான் இவன் உடனேயுமே சர்வர் வந்தாரு அதுக்குள்ள வந்து முதல்ல சர்வர் வந்தோடனுமே இவர் வந்து பந்தாவை காமிச்சுக்கணும்போது இவர் என்ன வந்து வந்திருக்காங்க என்ன சார் சாப்பிடையோ முதல்ல கொஞ்சம் ஐஸ் கூடிய அப்புறம் யோசிச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லணுன்னே அவன் போய் வாட்டர் கொடுக்க போய்ட்டாக ஆச்சு வாட் இவன் உட்காந்துருக்கும் போது ஒரு குழந்தை ஒரு ஆறு ஏழு வயசுக்கு ஒரு குழந்த வந்து ஏற்றாப்புல வந்து உட்காந்துருது அட பாப்பா தனியாக வந்திருக்கியா என்ன ஆமாம் அப்படின்னு இப்போ சர்வர் நான் என்னென்ன எனக்கு ரெண்டு இட்லி அப்படின்னு உடனே அந்த குழந்தைய திரும்பி பார்த்தேன் குழந்தை எனக்கு ரெண்டு இட்லி அப்படின்னு சர்வர் போயிட்டான் பரவாயில்லையே மாமா ரெண்டு இட்லி பாப்பாவும் ரெண்டு இட்லியா அப்படின்னா சாப்பிட்டாங்க அதுக்கப்புறம் வந்தேன் சர்வரு எனக்கு ஒரு காஃபி அப்படின்னா குழந்தைய திரும்பி பார்த்தேன் குழந்தை எனக்கு ஒரு காஃபி பரவாயில்லையே எனக்கு நானும் மாமாவும் காஃபி நீயும் காஃபி அதுக்கப்புறம் போயிட்டா அதுக்கப்புறம் பில்லு ஒன்றுனா பில்லு ஒன்று தனி ஆறுரூவா ரூபாய் இங்க வாய பட்டி வேலைப்பட்டியல் பாட்டு தான் வர்றேன் இட்லிக்கு வந்து ரெண்டு ரூபா ஒரு ரூபா காஃபிக்கு மூணு ரூபா தானே போடணுன்னா குழந்தைக்கு குழந்தை யாரையா எனக்கும் குழந்தைக்கு என்ன என்ன சம்பந்தம் என்னமாண்ண அந்த குழந்தை யார் கூட வந்த இன்னும் வடிவேல் கை இந்த மாமா கூட தான் வந்தா இவன் என்ன விளையாடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னே அது மாமா மாமான்னு கூப்பிட்டுருந்தாள் இவனே அது குட்டிலாம் அங்கே சைடில் உட்காண்டிருந்தேன் இவனை அவன் வந்து என்ன என்னங்க சத்தம் என்னென்ன பாருங்க குழந்தை கூட்டு வந்தால் இட்லி வாங்கி கொடுத்தேன் எல்லாம் வாங்கி கொடுத்தோம் இப்போ கேட்டேன் எனக்கு குழந்தைக்கு சம்மந்தம் என்ன இதே வேலையை சுற்றுறானுங்க போன வாரம் இந்த ஹோட்டலில் விடுத்தா அப்படி தான் நிறைய வயிறு நிறைய சாப்பிட வச்சு இப்படி பண்ணிட்டேன் இந்த ஹோட்டலில் அப்படி ஏய் மாவட்டத்துக்கு ரெடி பண்ணுங்க உடனே மாவாட்டத்துக்கு ரெடி பண்ணுன்னு சொல்கிறீங்க தொலை கொடு நான் காசு கொடுத்தேன்னா குழந்தையை பார்க்குறேன் அது பாட்டை இது எழுந்திரிச்சு மூவ் பண்ணிட்டுருக்கு வேறு வழி இல்லாமல் சரி பில்லை கொடு அப்படின்னா பில்லை கொடுத்தா ஒம்பது என்ன ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன் இப்போதானே ஆறுரூவா சொன்னேன் நான் ஒரு ரெண்டு இட்லி ஒரு காஃபி குழந்தை ரெண்டு இட்லி ஒரு காஃபி இப்போ ஒம்பது ரூபா கொடுக்கணும்னா பார்சலுக்கு யார் கொடுப்பாங்க பார்சல் யார் தான் அந்த குழந்தை வாங்கிட்டு போகுது பாருங்க அதுக்குள்ளே அந்த குழந்த வாங்கிட்டு போயிடுச்சு இவன் நேராக வந்தால் கடைக்காரங்கிட்ட கொடுத்துட்டு வெளியே வந்தான் இப்படியெல்லாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோகிச்சுட்டு அப்படியே ஒரு சிக்கன் வாங்கி பார்த்து வைக்கும்போது ஏய் அப்படின்னு ஒரு குழந்தை ஒரு அம்மா கூப்பிட்றாங்க இந்த குழந்தை தான் பக்கத்தில் நின்றுருக்கு டா இன்னைக்கு கிடைச்சே நான் எதோ அஞ்சி வா கிடைச்சா அப்படின்னு அந்த குளத்தை சொல்லுவேன் இவனுக்கு ஒரே எரிச்சல் நல்ல அம்மா நல்ல குழந்தையை பத்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த அம்மா கூப்பிடுது வா இல்ல இல்லை மத்தியான நேராக கிடைப்பா நான் பார்க்குறேன் நல்லா இன்றைக்கி ஏதோ இதெல்லாம் மோர் கொழம்புலாம் போட்டுருக்கா சாப்பிட்டு விட்டுறாங்க மத்தியானம் இதே வேலை இதே ஓடலுக்கா அப்படின்னு நேரம் கடைக்குள்ள போனால் செல்லாம்பெட்டியில் கூப்பிட்டு என்ன அது காலையில் எங்கிட்ட இப்படி சொன்னாங்க பொண்ணு மத்தியானம் இதே வேற மத்தியானம் என்ன இதெல்லாம் உனக்கு தெரியாது தெரியும்னு இல்லை நீ ஒன்றுமே சொல்லி என்ன எனக்கு தேவை காசு தானியா அது எப்படி ஏமாற்றினா எனக்கு தண்ண எனக்கு வேணும் காசு தானே அப்படின்னு ஸோ இது என்னென்னா சின்ன குழந்தைகளை வச்சு கூட வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து டெக்னிக்கலாக ஏமாத்துறது அப்படிங்கிறது நிறையா உண்டு இதே மாதிரி அவன் அடுத்த ஊருக்கு போகிறான் அடுத்த ஊருக்கு போனோம்னா இன்றைக்கி நமக்கு ஹோட்டலுக்கு சரியாக வராது பெஸாம டீ கடையில் வந்து நம்ம எதாவது பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ கடையில் வந்து போய் உட்காந்தான் ஒரு டீ அப்படின்னு சொன்னால் ஒரு வடை வாங்கினேன் டீ வடையை வாங்கி வந்து முன்னால் பெஞ்சிட்டு உட்காந்தேன் அப்படி பார்த்து சாப்பிடலான்னு போகும்போது சட்டார சைக்கிள் வந்தது பிரேக் அடிச்சது நின்றுது தப்புன்னு வடிவலியாக பார்த்துட்டு வந்து வடிவேல்கிட்ட வந்து சரி அந்த டீயை கொண்டாங்க அப்படின்னா உடனே டீ கொடுத்தேன் அந்த வடை கொண்டாங்கன்னா வடை யாரும் செக்கிங் வா வாங்கி இப்படி பார்த்தா

காசு கொடுக்காம போகலாம் அப்படின்னு அவன் பாட்டில் எல்லா கையை கையெழுத்துட்டான் அவன் பாட்டில் போயிட்டான் என்ன முழிக்கிறாங்க என்னையது ஆ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கடைக்காரங்கிட்ட கேட்குறான் ஏன் என்னங்குது அவன் ஒரு வட டீக்கு வந்து சைக்கிளே விட்டுட்டு போயிட்டானே என்னங்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் சாவி பையெல்லாம் போட்டு வச்சுனேன் இல்லைங்க அது திருடிட்டு வந்த சைக்கிள் சாவியார் வச்சுருக்கேன் அவனை தானே குறிப்பான கிரகத்தை சாவி தூக்கி போட்டான் உடனே இன்னொருத்த வந்தாங்க வந்தனே சாவி எடுத்து தான் சைக்கிள் தருனா அவன் பாட்டுலயோ திருட்டு சைக்கிளையா திருட்டு சைக்கிள் சொல்ல சொல்ல அவன் பாட்டில் போயிட்டான் இவன் கடைக்காரன் கிட்ட ஏன்னா அவன் பாட்டு திருட்டு சைக்கிள்னு சொல்ல சொல்ல போயிட்டே இருக்கான் என்ன என்ன இன்னைக்கு விட்டான் அவனுக்கு கூப்பிட்டு பாரு ரெண்டு பேர் ஒன்னா சைக்கிள்ல போறாங்க போனா ரெண்டு பேருஜூ போயிட்டு இருப்பாங்க இந்த ஊரே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் அடுத்த ஊருக்கு போவான் இது என்னன்னா அந்த ஸ்கேன் பண்றது ஸ்கேன் பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லும் எத்தனையோ டெக்னிக்காக எத்தனையோ ஒரு இது பண்ணுறாங்க அதை போதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது என்ன அப்படின்னா அவங்களுக்கு எப்படி மைண்ட் இந்தளவுக்கு வந்து திங்க் பண்ணுறாங்க அதில் ஒன்று என்னன்னா என்னென்னா ஒரு கார்த்திக் படம் பண்ணதில்ல என்ன கதைன்னு சொல்லி கேட்டப்போ அவர் சொன்னது தான் எனக்கு ரொம்ப காமெடியா இருக்குது இல்லை சார் இப்போ ஏமாந்தான் அப்படின்னு சரி அப்புறம் பார்த்தாங்க நம்மளை ஏமாத்துனாங்க நம்மளும் ஏமாத்து தோற்று வேறு சான்சே கிடையாதுன்னு ரெண்டு தான் இருக்கு நம்ம ஏமாந்தோம் இன்னொருத்தர் ஏமாறக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணோம் அப்படின்ட்டு அவர் அதையே கதையை எடுத்துக்கிட்டாரு நம்ம ஏமாந்தால் இதை இதால் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து முள்ள முள்ளால் எடுப்போங்கிற மாதிரி இதுதான் தீமாக வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை பற்றி ரொம்ப சொல்லிட்டு என்னென்ன சாப்டர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி சொன்னார் எனக்கு அப்போவே தெரிஞ்சு போச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறது ரெண்டாவது என்னென்னா இந்த நடந்த கதைகள் யதார்த்தமாக அது அம்மா அந்த பொண்ணு அசின்கூட இந்த மீனாக சொல்லும் போது இதில் எல்லாருமே ஒரு விதத்தில் வந்து ஏமாந்துருக்கும் ஏமாந்துருக்கோம்னு சொன்னாங்களே ஸோ நடந்த கதைகள் வந்து அதை வந்து சினிமாவை எடுக்கும்போது ஆடியன்ஸ் ஆடியன்ஸ்கிட்ட ஐடென்டிஃபிகேஷன் இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதுக்காகவே உங்களுக்கு வந்து ஒரு ஜனங்கிட்ட வந்து ஒரு தனி இது கிடைக்கும் நான் எனக்கு சோழாச்சி தனியில் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் நான் நடிக்கும்போது எப்படி இருந்தது அந்த மாதிரி தான் உங்களை அவங்கள விஜய் அப்புறம் சிம்பு அதெல்லாம் சொல்லிட்டு நான் பாகியராஜ் மாதிரி தான் உங்களை பார்க்குறேன் அதனால் எதார்த்தமாக சிம்பிளாக ஒன்றை எடுத்தீங்க இதை வந்து ஒரு படமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தெய்வமாக பண்ணியிருக்கீங்க ஸோ அதனால் இது போக போக என்ன அப்படின்னு சொன்னா இன்னும் உங்களுக்கு வந்து டெவலப் ஆகிறதுக்கு எத்தனையோ இதுகளை வந்து கொடுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டீம் ஒன்று அமைஞ்சிருக்காங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க ஸோ ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நீங்கள் மரியாதை வாங்கி கொடுக்கணும் அவர் வந்து இன்னும் உங்கள மாதிரி நிறைய பேருக்கு வந்து அவர் வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நன்றி